வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாலம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இன்று Rameshwaram வருகை தந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை நிகழ்த்தியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தனி தீவாக இருந்த Rameshwaram த்தை மண்டபத்துடன் இணைக்கும் வகையில் 1914ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பாம்பன் பகுதியில் 2050 மீட்டர் நீளத்தில் கடலுக்கு மத்தியில் ரயில் பாலம் கட்டப்பட்டது. இந்தியாவில் கடல் பகுதியில் அமைக்கப்பட்ட முதல் ரயில்வே பாலம் என்ற சிறப்பை பெற்ற இந்த பாம்பன் பாலம் நூற்றாண்டுகளை கடந்த நிலையில் தன்னுடைய உறுதித்தன்மையை படிப்படியாக இழக்கத் தொடங்கியது. இந்த நிலையில் 550 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய ரயில் பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கின. இந்த பணிகள் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முடிவடைந்தன. அதனைத் தொடர்ந்து ரயில்கள் இயக்கி பார்த்து சோதனை மேற்கொள்ளப்பட்டு தற்போது போக்குவரத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தற்போது திறந்து வைத்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம். Rameshwaram த்தில் இதற்காக பிரதமரின் பாதுகாப்பிற்காக 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுமார் 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விழாவில் பங்கேற்பதற்காக இலங்கையில் உள்ள அனுராதபுரத்திலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான இராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி மண்டபம் வந்திறங்கினார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக அவர் பாம்பன் பாலம் இருக்கும் இடத்திற்கு வந்திறங்கினார். அங்கிருந்து புதிய ரயில் பாலத்தை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அதனைத் தொடர்ந்து பாம்பனிலிருந்து Rameshwaram த்திற்கு ரயில்வே பணியாளர்கள், பள்ளி மாணவர்கள் ஏற்றிக்கொண்டு முதல் ரயில் பாம்பன் ரயில் பாலத்தில் சென்ற அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.